கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 5வது வசனம். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் இங்கே ஒரு நல்ல ஒரு வார்த்தையை நமக்கு சொல்லியிருக்கிறார். இங்கே கிறிஸ்துவிலே நிலைத்திருக்கிறவர்களை குறித்து சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பாக்கியத்தை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருப்பது என்றால் கிறிஸ்துவில் ஒரு அவயமாக இருப்பது. இந்த கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிற இந்த ஆசீர்வாதத்தை யாராலும் தானாக பெற முடியாது. அந்த சுதந்திரத்தை கிறிஸ்துவே ஒரு மனிதனுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். யார் அந்த சுதந்திரத்தை பெற்றார்களோ அவர்கள் கடைசி வரைக்கும் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருப்பார்கள். காரணம் என்னன்னா, அந்த சுதந்திரம் அவர்கள் சம்பாதித்தது அல்ல, கிறிஸ்துவே அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். தன்னிடத்தில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு சுதந்திரத்தை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அநேக விசுவாசிகள், அநேக மக்கள் கிறிஸ்துவை பின்தொடர்ந்து வந்தார்கள். சில நேரங்களில் அவர்களெல்லாம் அவரை விட்டு பின்மாற்றமாகி போய்விட்டார்கள். இது எதை காண்பிக்கிறது? அவர்கள் மனப்பூர்வமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலைமையை அது காட்டுகிறது. எப்பவுமே ஆண்டவர் நம்மளை ஒரு பொம்மையை போல வைத்திருப்பவர் அல்ல, நம்மை சுதந்திரமாக அவர் விடுகிறார். நாம் மனப்பூர்வமாக அவரை நேசிக்க வேண்டும், நாம் மனப்பூர்வமாக அவரை பின்பற்ற வேண்டும், நாம் மனப்பூர்வமாக அவரை ஆராதிக்க வேண்டும் என்ற ஒரு நிலையிலே தான் ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறார். அவர் தம்முடைய அதிகாரத்தை நம்மேல் செலுத்தி ஒரு பொம்மையை போல நம்மளை ஆட்டி படைக்கிற அதை போல அல்ல, நம்மை அவர் தெரிந்து கொண்டு அவரிலே நம்மை இணைத்திருக்கிறார். செடியிலிருந்து கொடி முளைத்து வருவதை நாம் பார்க்கிறோம். கொடி போய் செடியில் ஒட்டிக்கொள்வதல்ல. ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் கொடிகள், நானே திராட்சை செடி. அப்போ என்னிலே நீங்கள் நிலைத்திருப்பீர்கள் என்று சொன்னால் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். ஆண்டவரை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள் ஒரு நாளும் அவரை விட்டு அவர் விலகி போக மாட்டார்கள். அவர் தந்த அந்த அற்புதமான சுதந்திரத்தை விட்டு அவர்களால் பிரிந்து போக முடியாது. அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் அளவு கடந்த அன்பு வைத்திருப்பதினால அவர்கள் அவரிலே நிலைத்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இது எதனால் சாத்தியமாகுது என்று சொன்னால், அவர்களுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துனுடைய செயல் வெளிப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையும் அவருடைய வல்லமையும் அவர்களுடைய வாழ்க்கையிலே வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. அதனால கிறிஸ்து தம்முடைய வல்லமையினாலே நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். கிறிஸ்து தம்முடைய அன்பினாலே அவர் நம்மை அவரோடு கூட நிலைநிறுத்தி கொள்ளுகிறவராக இருக்கிறார். கிறிஸ்துவின் அன்பை ருசித்த ஒருவரும் அவரை விட்டு போக முடியாது. பவுல் அது நன்றாக உணர்ந்தபடினால் சொல்றாரு, எந்த நிலைமையிலும் அவரை விட்டு என்னை யாரும் பிரிக்க முடியாது என்று சொல்றார். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட காலகட்டத்திலும் அவருடைய அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார் என்று அவர் கேள்வி கேட்கிறார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட அன்புதான் நம்மேலும் ஊற்றப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சுதந்திரத்தை தான் நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். ஆகையினால நாம் கிறிஸ்துவை விலகி இருப்பதை நாம் நினைத்து கூட பார்க்க முடியாது. ஆகையினால நாம் அவரோடு கூட நிலைத்திருந்து இன்னும் அவரை அதிகமாக நாம் அறிவதற்கு முயற்சி செய்வோம். அவரை அறிகிற அறிவினால் நிரப்பப்படுவதற்கு நம்மை இன்னும் தாழ்த்தி நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.